ஏன் இப்படி சித்தர்கள் ஞானிகள் எல்லாருமே இன்னொரு தடவை பிறக்கக்கூடாதுன்னு ஏன் நினைக்கிறாங்க? இந்த உலகத்துல என்ன பிரச்சனை? எல்லா வசதி வாய்ப்போட பெரிய ஒரு யோகியா ஒவ்வொரு தடவையும் பறந்துக்கிட்டே இருக்க வேண்டியதானே? இங்க எல்லா வசதி வாய்ப்பும் இருக்கு, ஏன் இன்னொரு தடவை பிறக்கக்கூடாது? பழித்தலை பாச பிறவியை நீக்காது, நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்களே, எதுக்காக அப்படின்னா, ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் ஐந்தாவது தந்திரத்திலே யோகம் என்கின்ற ஒரு பகுதியில் இருந்து ஒரு பாடலை இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். எழுத்தொடு பாடலும் எண்ணெண் கலையும் பழித்தலை பாச பிறவியை நீக்கா அழித்தலை சோமனோடு அங்கி அருக்கன் வழித்தலை செய்யும் வகை உணர்ந்தேனே என்கிறார் திருமூலர். எழுத்தோடு பாடல் எண்ணெண் கலை, எட்டு எட்டு அறுபத்தி நாலு கலைகள். அவ அறுபத்தி நாலு கலைகளை கற்றாலும் இறைவனை தேவாரம் திருவாசகம் உட்பட அனைத்து பாடல்களை பாடினாலும் நாம் எழுத்தோடு பாடல் என்று சொல்லக்கூடிய நாம் அனைத்து விதமான நூல்களை படித்தாலும் பழித்தலை பாசப்பிறவியை நீக்காது. பழித்தலை செய்யக்கூடிய பாசப்பிறவியாக இருக்கின்ற மனித பிறவி என்பது அருந்து போகாது. நீங்கள் எவ்வளவுதான் ப படித்தாலும் எவ்வளவுதான் தெரிந்து கொண்டாலும் அறுபத்தி நாலு கலைகளை எல்லாம் நீங்கள் கற்றுக்கொண்டாலும் இந்த பாசப்பிறவி என்பது நீங்காது. அழித்த அழித்தலை சோமனோடு அங்கி அருக்கன் வழித்தலை செய்யும் வகை உணர்ந்தேனே. அப்ப பிறவியை அறுக்க வேண்டும் என்றால் நாம் அழித்தலை சோமனோடு, சோமன் அப்படின்னா அதாவது வந்து சந்திரன், அங்கி, அருக்கன்னா சூரியன். இந்த சூரிய சந்திர அக்னி என்று மூன்று நிலையாக இருக்கின்ற அந்த வாசியை நாம் தெரிந்து அந்த வழியில் நான் சென்றதன் பிறகு வழித்தலை செய்யும் வகை உணர்ந்தேனே. அப்ப இதை நான் சூரிய சந்திர அக்னி என்று சொல்லக்கூடிய மூன்று வாசியோகத்தை தெரிந்ததனால் நான் வந்து பழித்தலை பாச பிறவியை விட்டு நீங்குகின்ற உபாயத்தை அறிந்து கொண்டேன் என்று இந்த பாடலை சொல்றார். ஆக இங்கே தெளிவா திருமூலர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க நிறையாக அறிவின் மூலமாக கொள்முதல் செய்வதை விட அல்லது அறுபத்தி நான்கு கலைகளை எல்லாம் தெரிந்து வைத்திருப்பதெல்லாம் விட மூக்கிலே இயங்குகின்ற மூச்சுக்காற்றை இடகலையாக இருக்கின்ற சந்திரனையும் பிங்கலையாக இருக்கின்ற சூரியனையும் சுழுமுனையாக இருக்கின்ற அக்னிகளையும் தெரிந்து அவற்றை நாம் அந்த யோகம் செய்தோமே என்றால் நிச்சயமாக நாம் இந்த பழித்தலை பாச பிறவியை நீ நீங்கி விடலாம் என்று சொல்லுகிறார். இங்கே ஏன் பனி பழித்தலை பாச பிறவின்னு திருமூலர் சொல்லுகிறார்? பிறவி என்பதே பாசத்துக்கு இடமானதுதான். எந்த ஏதாவது இப்போ ஒரு மனிதர் வாழுகிறார் அப்படின்னு சொன்னா, அவர் அவரை நீங்க கேட்டீங்க அப்படின்னா, எங்களுடைய அந்த அதாவது வந்து ஒரு பேரன் பே பேத்திக்கு ஒரு நல்ல வழி காட்டிட்டு நான் போயிடலாம்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு பாசம் என்பது மனித பிறவியை இழுத்து கொண்டே போகும். ஏதாவது ஒரு பாசம் ஒன்று, அதாவது மகன் மேலே பாசம் இருக்கும், இல்லைன்னா பேரன் மேலே பாசம் இருக்கும். ஏதோ ஒரு பாசத்தின் அடிப்படையில் இந்த மனித பிறவி பழித்தலை பாசப்பிறவி அப்படிங்கிறார். பிறவியை ஒவ்வொரு இடத்துலையும் திருமூலர் ஒவ்வொரு உவமை கூறுவார். அப்படி இந்த இடத்துல சொல்லும்போது பழித்தலை பாசப்பிறவி அப்படிங்கிறார். பழித்தலை பாசப்பிறவி அப்படிங்கிறது வந்து பிறவியை நான் ஒரு பிறவி எடுத்தோம் அப்படின்னா அந்த பிறவியினுடைய முடிவாக என்ன கிடைக்குது அப்படின்னா பழி தான் வந்து கிடைக்குது. அந்த பழி என்ன பழி அப்படின்னு சொன்னா பாசம், பாசத்திலே உழன்றோம் அப்படிங்கிற ஒரு பழி. எப்பவுமே ஒரே செய்தியை ஒரே ஒரு வார்த்தையை திருமூலர்லாம் தேவையில்லாமல் அந்த வார்த்தைகளை பிரயோகிக்க மாட்டார். இந்த அடிப்படையில் பார்த்தோம்னா பழித்தலை பாசப்பிறவி அப்படிங்கிறார். பிறவி என்பது பாசத்தின் அடிப்படையில் தான் இயங்கி கொண்டிருக்கிறது. அதை நீக்க வேண்டும் என்றால் அதை நீங்க வேண்டும். அப்ப அது நீங்கினாதான் நாம் இறைநிலையை அடைய முடியும். அப்ப அதை நீங்குவதற்கு என்ன உபாயம்? அந்த இது பாடல்லையே சொல்லிட்டார், சோமனோடு அங்கி அருக்கன். அப்ப சோமனோடு அங்கி, சோமனோடு எங்கேயும் வந்து சந்திரனோடு அங்கி சேர வேண்டும், அருக்கன் சேர வேண்டும். அதனால்தான் சந்திர க சந்திரகலை அமுதுன்னில் அப்படின்னு நீங்க பார்க்கலாம். அப்ப சந்திரகலையோடு சூரிய கலையையும் வன்னிக்கலையும் இணைக்க வேண்டும். அது ஒரு வார் சந்த சோமனோடு அங்கி அருக்கன் வழித்தலை செய்யும். சோமனோடு அங்கி அப்படிங்கிறார். அங்கினா சுழுமுனை நாடி. அப்ப கொண்டு போய் எங்க நம்ம சேர்க்கணும்? சோமனோடு அங்கி அருக்கன். அப்ப சோமனோடு சந்திரகலையோடு ரெண்டையும் கொண்டு போய் இணைக்கணுங்கிறார். இப்ப சந்திரகலையோடு ரெண்டையும் கொண்டு போய் இணைச்சிட்டோம் அப்படின்னா அந்த பிறவி வந்து உங்களுக்கு வீணாக போகாது. அப்போ ஒரு யோகத்துல ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை இந்த பாடலிலே திருமூலர் கூறுகிறார்.
அதை செய்தால் மட்டும்தான் அந்த பிறவி என்பது நீங்கும். இல்லைன்னா பிறவி வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு பிறவியாக ஒவ்வொரு பிறவி தோறும் நாம் வந்து பிறந்து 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 பாசம். நம்ம மனிதனா பிறந்தாலும் பாசம் இருக்கும், பன்னியா பிறந்தாலும் அது குட்டி மேல பாசம் தான் இருக்கும்.
ஏன் பாசம் அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்றாரு அப்படின்னா, பாசம் அப்படின்னா அது வழுக்கி விழக்கூடிய தன்மை வாய்ந்தது. இப்ப ஏதாவது ஒரு குளத்துக்கு நீங்க போனீங்கன்னா கவனமா இறங்குங்க, பாசம் பிடிச்ச குளம் அப்படிம்பாங்க. பாசி அதுலேருந்து வந்ததான் பாசம் அப்படின்னா வழுக்கி விழுதல் அப்படின்னு ஒரு பொருள். அப்ப பழித்தலை பாசப்பிறவி. அப்ப அந்த பாசம் அப்படிங்கிறது எப்படி ஒரு குளத்துல நம்ம இறங்கினோம்னா நம்ம வழுக்கி நம்ம விழு விழுவோமோ அதே போலதான் இந்த பிறவி, இந்த பந்த பாசம் அப்படிங்கிறதுல நாம் வந்து விழுந்து விடுகிறோம். அப்படி பந்த பாசத்துல விழுவுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பாசம்னு ஒண்ணு வந்துட்டுனாலே நீங்க கொண்டு போய் சந்திரனோடு சூரியனை இணைக்க முடியாது, சந்திரனோட அங்கியை இணைக்க முடியாது. இங்க இதுதான் ஒரு சிக்கல். மனிதனுக்கு வந்து எதையாவது ஒரு வகையில மனிதனுக்கு ஏதோ ஒன்று அவனுக்கு பாச பாசத்தை தருவதாக இருக்கும். சில பேருக்கு அரசியல், ஒரு அமைச்சர் ஆகணும், இல்லைன்னா ஒரு அரசியல் தலைவர் ஆகணும்.
அண்டத்துல உள்ளதான் பிண்டத்துல. வானத்துல எப்படி சூரியன் இருக்கிறது, சந்திரன் இருக்கிறதோ, நெருப்பு இருக்கிறதோ, அதே போல நம்மளுடைய உடம்புக்குள்ளேயும் நெருப்பு இருக்கிறது, அதே மாதிரி சூரியன் இருக்கிறது, சந்திரன் இருக்கிறது. இந்த சூரிய சந்திரனை அறிந்து கொள்வதுதான் ஒரு மனித பிறவியில ஒரு நம்மளுடைய நோக்கம். அது எப்போ இருக்கும் அப்படின்னு சொன்னா, நீங்க பாசத்திலிருந்து விடுபட்டால் மட்டும்தான் நீங்க வந்து இதை செய்ய முடியுமே தவிர, இதை அதாவது வந்து ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படின்னா, சேறு அப்படிங்கிறது தான் பாசம். ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைத்தா அப்படின்னு ஒரு பழமொழியில சொல்லுவாங்க. வேற ஒண்ணும் இல்லை, ஆறு அப்படிங்கிறது நம்மளை கொண்டு போய் முக்தியில கொண்டு போறது. சேறு அப்படிங்கிறது என்ன? சேறு அப்படின்னா உலகியல்ல கொண்டு போகுது. மனைவி மக்கள் இதுலெல்லாம் க நம்ம வந்து தொடர்ந்து நம்ம இதை வைத்தோம்னா அது சேறு அப்படிங்கிறோம். அதனாலதான் இப்ப ஏன் படித்த ப படிப்பும் பயனில்லை அப்படிங்கிறாரு, பாடல்கள் இறைவனை பாடுவதும் பயனில்லை அப்படிங்கிறாரு. அறுபத்தி நாலு கலைகளை தெரிந்து எதுல கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னா பாசத்துக்கு தான். பாச பிறவியை நீக்காது அப்படிங்கிறாரு. ஏன் படிச்சிருக்கீங்க அப்படின்னா சம்பாதிக்கலாம் அப்படிம்பாங்க. ஏன் நான் இந்த பாட்டு பாடுறீங்க அப்படின்னா எனக்கு மனசு நிம்மதியா இருக்கு, அதனால நான் பாட்டு பாடுறேன் அப்படின்னு. அறுபத்தி நாலு கலையை ஏன் கட்டுறாங்க அப்படின்னா அது க கற்றாதான் வந்து மரியாதை, மதிப்பு மரியாதை இருக்கும், பணம் கிடைக்கும் அப்படிம்பாங்க.
ஆக இங்க ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நீ அப்பவே சொல்லியிருக்கிறாரு. அந்த அதாவது வந்து எழுத்தோடு பாடலும் எண்ணெண் கலையும், எழுத்தோடு பாடலும் எண்ணெண் கலையும் ப ப பழித்தலை பாசப்பிறவியை நீக்காது அப்படிங்கிறார். அப்பவே படிப்ப ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, இப்பதான் வந்து ஒரு நூறு வருடத்துக்கு முன்னாடி படித்தவர்கள்லாம் வந்து ரொம்ப கம்மி. அப்ப திருமூலர் காலத்துல எத்தனை பேர் படிச்சிருப்பாங்க? இன்றைக்கு ஒரு ஊருக்கு பல பேர் படிச்சிருக்காங்க. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஊருக்கு நாலு பேர் படிச்சிருப்பாங்க. ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஊருக்கு ஒருத்தர் தான் படிச்சிருப்பாரு. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பத்து ஊருக்கு ஒருத்தர் தான் படிச்சிருப்பாரு. அப்படி அந்த காலத்திலேயே திருமூலர் வாழ்ந்த காலத்திலேயே அந்த பழித்தலை பாசப்பிறவியை நீக்க வேண்டும் என்றால் எழுத்தோடு பாடலும் எண்ணெண் கலையும் பயனற்றது அப்படிங்கிறார். அதுக்காக இதெல்லாம் தேவையே இல்லையே அப்படின்னு நினைக்க வேண்டாம். உலகத்தை தெரிந்து கொள்ள இப்போ நம்ம எழுத்தோடு பா எழுத்தை தெரிஞ்சு வச்சிருந்தாதான் திருமூலர் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரிய வரும். நான் படிக்கவே இல்லை அப்படின்னாக்கா எப்படி திருமூலர் இதை தான் சொல்றாருன்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதை நாம என்னன்னா, இதெல்லாம் ஒரு யோக நிலைக்கு போய் நம்ம இன்னொரு தடவை பிறக்கக்கூடாதுன்னு நினைத்து விட்டால் எழுத்தோடு பாடலும் எண்ணெண் கலையும் பயனற்றது அப்படின்னு அர்த்தம். அதனால எல்லாருமே வந்து பாடல் வேண்டாம், கோயிலில் போய் திருமுறைகள் பாட வேண்டாம் அப்படின்னு திருமூலர் சொல்லிட்டாருன்னு அதை எடுத்துக்கிடக்கூடாது. எப்படின்னா, பழித்தலை பாசப்பிறவியிலிருந்து நீங்க நீங்க வேண்டும் என்றால் அதெல்லாம் தேவை. நீங்க அதையே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்க பாடல்னா மீண்டும் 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 பிறந்து வந்துக்கிட்டே இருக்கணும். அந்த பாசத்தில் நாம் விழுந்து கொண்டே இருக்க வேண்டும். சரி, இன்னொன்று, ஏன் இப்படி சித்தர்கள் ஞானிகள் எல்லாருமே இன்னொரு தடவை பிறக்கக்கூடாதுன்னு ஏன் நினைக்கிறாங்க? இந்த உலகத்துல என்ன பிரச்சனை? எல்லா வசதி வாய்ப்போட பெரிய ஒரு yogi யா ஒவ்வொரு தடவையும் பிறந்துக்கிட்டே இருக்க வேண்டியதானே? இங்க எல்லா வசதி வாய்ப்பும் இருக்கு, ஏன் இன்னொரு தடவை பிறக்கக்கூடாது? பழித்தலை பாச பிறவியை நீக்காது, நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்களே, எதுக்காக அப்படின்னா, இந்த பிறவியை நாம் வந்து ஏன் அப்படின்னா, ஒரு நிலையை நான் ஒரு ஞானம் வர்றது வரலையும் நான் பாசத்துல விழுந்துதான் ஆகணும். பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு ஞானம் வராது, தாய் கையை பிடிச்சிக்கிட்டு தான் அது போய் ஆகணும். உலகம் என்பது தாய் தான் அப்படின்னு அதை நினைச்சுதான் ஆகணும். தந்தை தான் உலகம் நினைச்சுதான் ஆகணும். அப்புறம் வந்து இந்த உற்றார் உறவினர் நினைச்சுதான் ஆகணும். இதெல்லாம் கடந்து கொஞ்சம் கொஞ்சமா போகும் பொழுது அந்த ஞானம் வருவதற்குள்ளேயே ஒரு ரொம்ப வயசு ஆகிடுது. அப்ப பிறக்கும் பொழுதே இந்த மாயை எங்க கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னா பாசத்துலதான் கொண்டு போய் தள்ளுது. பிறக்கும்போது யாரும் ஞானியா வர்றது கிடையாது. அப்ப எல்லாத்துலயும் பந்த பாசம் எல்லாத்துலயும் இருந்து உழன்று அப்படிதான் வர வேண்டியது இருக்குது. அதனாலதான் சொல்றாரு, இன்னொரு தடவை நான் பிறக்க வேண்டாம், பிறந்து இன்னொரு ஒரு தாய்க்கு நான் பிறந்து இன்னொரு தந்தையை நான் பார்த்து அந்த அந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்து அப்புறம் ஞானம் வந்து நான் வர்றதுக்குள்ள அப்ப ஒரு அந்த அந்த பிறவி தலை என்பது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த பிறவியோடு என்னை வந்து பிறவி வரக்கூடாது அப்படின்னா. சரி, பிறவி வரக்கூடாதுன்னா அப்ப என்ன மாதிரிதான் இருக்கணும்? உங்களுக்கு பிறவி இல்லை, சரி, பிறந்தாதான் பிரச்சனை இருக்கு, சிக்கல் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு மனிதனுக்கு வந்து பிறவி இல்லை அப்படின்னு ஒத்துக்கொண்டால் அந்த மனிதன் எப்படி இருப்பான் அப்படின்னு அடுத்த கேள்வி. ஏன் ஞானிகள் சித்தர்கள்லாம் இன்னொரு தடவை பிறக்கக்கூடாதுன்னு வேண்டுறாங்க அப்படின்னா, இன்னொரு தடவை பிறக்காமல் இருக்கிற பொழுது நாம் என்ன ஆகும் அப்படின்னா, வானத்தில் இயங்குகின்ற நட்சத்திரமாகவே எப்பொழுதும் இருப்போம். வானத்தில் இருக்கிற நட்சத்திரம்னா, அதனாலதான் அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு பெரிய புண்ணியவான் இறந்துட்டாருன்னா வானத்துல இருந்து ஒரு ஒரு நட்சத்திரம் எரிஞ்சு விழுவும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் அவ அப்படியே வானத்தை பார்த்தோம்னா ஒரு நட்சத்திரம் எரிஞ்சு விழுந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு யாரோ ஒரு புண்ணியவான் இறந்துருக்காரு அப்படின்னா ஒரு கிராமப்புறத்துல அதை சொல்லுவாங்க. இப்போ வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் எல்லாமே வந்து நான் பிறவிகள் தான். அது வந்து இப்பதான் வந்து ஒரு இதுக்கு சயின்ஸு என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, அந்த ஒளிக்கும் அப்படிங்கிறது இப்போ வந்து தண்ணீருக்கு உணர்வு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. தண்ணீருக்கே வந்து நான் பேசுறத அந்த தண்ணீர் வந்து அது வெளிப்படுத்துது. நம்ம எப்படி இதை பார்க்குறோமோ அதை வெளிப்படுத்துது. அது மாதிரி வானத்தில் இருக்கிற ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் நமக்கு இருக்கிற அறிவை விட பல மடங்கு அதிகமாக அதுக்கெல்லாம் இருக்கிறது. ஆகவே ஞானிகள் இந்த பிறவியில, மனித பிறவியில இருக்கிற இன்பங்கள், மகிழ்ச்சிகள் கிடைக்கின்ற இதையெல்லாம் விட மேல ஒண்ணு இருக்குங்கிறது தெரிஞ்சதுனாலதான் அவங்க வந்து என்ன பண்ணா பாச பிறவியை விட்டு நீங்கிட்டு போயிடணும். இப்ப சாதாரண மனிதன் ஏங்க எங்க எல்லா வசதி வாய்ப்பும் இருக்கும்போது ஏன் விட்டுட்டு அங்க போகணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த ஞானம் க கிடைக்கிது. அப்ப என்ன, இந்த பிறவி இல்லாமல் நாம் இருப்பது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பிறவி என்பதை விட பிறக்காம இருக்கிறது மிகப்பெரிய சந்தோஷம். ஆகவே திருமூலர் ஒரு நல்ல பாடலை நமக்கு கொடுத்திருக்கார். எழுத்தோடு பாடலும் எண்ணெண் கிளையும் பழித்தலை பாச பிறவியை நீக்க அழித்தலை சோமனோடு அங்கி அருக்கன் வழித்தலை செய்யும் வகை உணர்ந்தேனே, வழித்தலை செய்யும் வகை உணர்ந்தேனே அப்படிங்கிறார். இதுதான் வழி. நாம் சரியான வழித்தலை செய்யும், நான் சரியான வழியை கடைபிடிச்சு நான் கடை வகை உணர்ந்து நான் தேறிட்டேன் அப்படிங்கிறார். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஞானத்தை பெறுவதுதான் மனித பிறவியினுடைய நோக்கம். அந்த ஞானத்தை பெற்ற பெற பெற்றதற்கு பிறகு நாம் இந்த வந்து ஒளி உடலில் இருப்பதுதான் வந்து நாம் ஆன்மீகவாதியாக இருப்பதனுடைய அர்த்தம். எனவே நாம் எல்லாம் வந்து இன்னொரு தடவை பிறந்து வரக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லா மகானும் ஒருமித்த கருத்தாக இருக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு நிலையில நாம் வந்து இறைநிலையை பெற வேண்டும் என்றது என்பதை செய்தியை இந்த திருமூலர் பாடல் மூலமாக நமக்கு சொல்லியிருக்கிறார். உங்களிடம் இருக்கின்ற கேள்விகளை இப்பொழுது நீங்கள் கேட்கலாம்.